வயதுல ஓடி திரு இதெல்லாம் பிரமாண்டமான கட்டிடங்கள் எல்லாம் இருந்தது பெரிய மாடி ஆட்சியை இப்ப ஒன்றுமே இல்லை Gracias. ஆளேங்க <laughs>

தென்ன தோப்போ தோப்பாக்கிக்கணும் எல்லாம் தென்ன விளையா இருக்குது இதான் வீடு வீடு பக்கத்தில் நிற்பதும் ரொம்ப மகிழ்ச்சி எனவே இந்த காங்கிரஸ் திரையிலிருந்து சொந்தமான ரோல் வீதி இயக்கவே விட்டாலும் அதாவது விட்டாலும் எங்கள் பல ஆள் இப்போ கடந்த முப்பத்தஞ்சு வருடங்களும் எமது வீதி விடப்பட்டுள்ளது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது நாங்கள் எவ்வளோ எங்களோட கனவு கனவு நெனவாயிருக்குது கடந்த அரசாங்கங்கள் அப்போது அந்த பல இடங்களை சும்மா காணிகளை விட்டாலும் இந்த பிரதான வீதியை விட்டுருப்பது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி என்பிபி அரசாங்கம் வந்து ஒரு மாற்றம் என்று சொல்லி இப்போ இப்போ போன கடந்த மாதங்கள் மேல் வசாவில் அஞ்சு வெளி வீதி விட்டவங்க அதை விட இப்போ இந்த முக்கியமான வீதி நாங்கள் இந்த வீதியை திறக்கணும்னு சொல்லி இவ்வளோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் செய்து இவ்வளோ மெனுக்கள் கையளித்து இப்போ தான் இப்போ தான் கடந்த முப்பத்தஞ்சு வருடங்கள் பின்னர் தான் இது ஒரு எங்களுடைய கனவு நினைவாகி மிக்க மகிழ்ச்சி சந்தோஷம் இனித்தான் இப்போ மக்கள் நம்ம வந்து கொண்டு இப்போ வந்து எல்லாம் இல்லை கடிக்கிறார்கள் பொங்க பொங்க போகிறோம் அந்த வகையில் எங்களை மகிழ்ச்சி அளிக்கிறது இந்த வீதியை திரு வீதியை விட்டது இல்லாமல் எங்களோட காணிகளும் விடுவிக்கப்படும் இப்போ இப்போ உள்ளாட்சி தேர்தலை முன்னிட்டு இந்த இதெல்லாம் விட்டுக்க வேண்டு நாங்கள் மக்கள் அப்படி தான் கதைக்கிறார்கள் எனவே அடுத்த மாகாண சபை தேர்தலுக்கு எங்களை காணிகளும் விடுவிக்கப்பட பட வேண்டும் என நாங்கள் அவளுடன் இருக்கின்றோம் நன்றி நன்றி இன்று யாழ்ப்பாண பலாலி வீதியானது முழுமையாக மக்கள் பாவனைக்காக விடுக்கப்பட்டிருக்காது ஏபி பதினெட்டானது முழுமையான பாவனைக்கு விடப்பட்டிருக்கிறது கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் வசவுளான் மகாவித்தியாலிருந்து வித்யாலயிருந்து வசாவளான் சந்தி வரையான பாதை விடுவிக்கப்பட்டிருந்தது இன்று வசாவளான் சந்தியிலிருந்து பலாலி சந்தி வரையான டீ சந்தி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது மிகவும் சந்தோஷமானது என்னென்னால் பலாலி வடக்கிலே முழுகூடியேறிய மக்களுடைய பிரதான போக்குவரத்து பாதையாக இருக்கின்ற பலாலி வீதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது இது எழுநூற்றி அறுபத்தி நாலு பஸ் ரூடாக இருக்கிறதும் அதே நேரத்தில் இந்த மக்களுடைய பிரதான போக்குவரத்துக்கு செல்வதற்கான பாதையாக இருக்கிற இந்த முழு ஒரு அங்கம் போக்குவரத்து ஆகவே இந்த போக்குவரத்து பாதை விடுவிக்கப்படாத சந்தோஷம் அதே நேரத்தில் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருக்கிற ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் கடந்த மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி விடுவிக்கப்பட்ட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி பதிவிக்கப்பட்ட இருநூற்றி முப்பத்தஞ்சு நிலங்களினம் மக்களுடைய பவனை கையளிக்கப்பட்டிருந்தாலும் அந்த உயர் பாதுகாப்பு வேலிகளும் அகற்றப்படவில்லை இராணுவத்தினுடைய உயர் பாதுகாப்பு வேலைகளை அகற்றுவதற்காக இராணுவம் இப்பொழுது பணம் கேட்டிருக்கிறது ஆனால் இந்த மக்களுடைய முழு முடியேற்றத்துக்கு முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும் இது ஒரு இராணுவ பாதுகாப்பு உயர் தலைமை அலுவலகத்தில் ஊடாக வருகின்ற பாதை என்றபடியால் நீண்டகால மக்களுடைய போராட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கு இந்த பாதை விடுவிக்கப்பட்டிருக்கிறது இதே இது மிகவும் சந்தோஷமானது அதே நேரத்தில் ஏனைய பல்லாளி ரோட்டின் கிழக்கு பகுதி முழுமையாக விடுவிக்க முடியும் ஏன்னா அங்கே விமான நிலையத்தை சாட்டி எதுவும் சொல்ல தேவையில்லை அந்த பாதைகள் விடுவிக்கப்பட வேண்டும் அதே நேரத்தில் வெள்ளையராளி ரோட் சந்தியிலேருந்து கடுவன் சந்தி வரையான பாதை திறக்கப்பட வேண்டும் என்றால் இந்த மக்களுடைய தெல்லிப்பலை வைத்தியசாலையை செல்வதற்கான ஒரே ஒரு மார்க்கமாக இருக்கிற அந்த பாதை திறப்பதன் மூலம் மக்கள் மிகவும் பயனடையக்கூடியதாக இருக்கும் அந்த பாதையும் விடுவிக்கப்பட வேண்டும் இது ஒரு தேர்தல் கால நடவடிக்கையாக இல்லாமல் மக்களுடைய முழுகியற்றத்தின் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும் ஆகவே இந்த பஸ் போக்குவரத்தும் தொடர்ச்சியாக மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது ஏன்னா இந்த மக்கள் இங்கிருந்து வைத்தியசாலைகள் பாடசாலைகளுக்கு செல்வதற்கும் தங்களுடைய ஏனைய அரசு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு நிர்வாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு போக்குவரத்து தேவையாக இருக்கிறது அவை இது விடுவிக்கப்பட வேண்டும் அவை இந்த மக்களுடைய முழுகூடிய பிரதான அங்கமாக இந்த போக்குவரத்து பாதைகளை திறந்தது மிகவும் தந்துவிடலாம் இன்றைய தினம் எமது மக்களின் வேண்டுகோளுக்கு அதே நேரம் மக்களின் எதிர்பார்ப்புக்கு அமைய மக்களின் போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக எமது அரசாங்கத்தால் எமது அரச கட்டமைப்புகளால் இன்றைய தினம் இராணுவத்தினராலும் இந்த பாதை திறக்கப்பட்டுள்ளது இது உண்மையாகவே எமது மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் நினைக்கின்றோம் பல முரண்பாடுகள் இருக்கலாம் ஆனால் இந்த வீதி துறக்கப்பட்டது என்பது மக்களின் பயணத்தில் ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது நேரம் மிச்சத்தை அவர்களின் வேலைகளை இழகுபடுத்தி இருக்கிறது என்பது இதில் திடமான நம்பிக்கை காலத்தில் இந்த முன்னேற்றம் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டு போகுமே ஒழிய குறையாது மக்களின் மனங்களையும் இராணுவத்தினரின் மனங்களையும் ஒருங்கிணைத்துக் கொண்டு இந்த பாதையானது துறக்கப்படுது எதிர்வங்க காலத்தில் அவர்களுக்கும் இருக்கும் சந்தேக உணர்வுகளும் படிப்படியாக நீங்கி இந்த வீதியானது பூரணமாக மக்களின் கைக்கு வந்து சேரும் என்று இந்த இடத்தில் கோரிக்கொள்கிறேன் பலாலிதா பலாலி வைத்தியதான் அதுதான் எங்களோட வீடு மூன்று கட்டிடம் வீடு பள்ளிய மார்க்கெட் புதுப்பிச்சு இருக்கு நாங்கள் இதால நெடுகளும் ஒரே இதாக போய் வந்த பாதை டெய்லியாக போய் வந்த பாதை சின்ன வயதில் ஓடி திருஞ்சு இதெல்லாம் பிரமாண்டமான கட்டிடங்கள் எல்லாம் இருந்தது பெரிய மாடி ஆப்ஸை இப்போ ஒன்றுமே இல்லை அது இல்லை ஆனால் இன்றைக்கு திறந்ததுண்டு நான் வரும்போது ஃபேமிலி போட்ட உடனே முதல் ஒருக்காக நான் போக விட இப்போ போய் வந்தேன் அது வந்து வந்தேன் இதை விட சொற்கமில்லை தானே இதை விட மகிழ்ச்சி எல்லாம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போக போக எல்லாம் கிடைக்க மாட்டேன் அது அதுக்கு நாங்கள் எல்லாம் பார்க்க இல்லை ஆனால் பலாலி என்று சொன்னால் அந்த நேரம் மோட்சம் தான் நான் சொல்லுவேன் இப்போதே இப்போதே நிலைக்கு மோட்சம் ஒன்று தான் சொல்லிறோம் அப்படி கொடுத்து அழகான இடம் அழகான தேசம் எல்லா வளமும் நிறைஞ்ச நாடு வளம் வளம் நிறைஞ்ச இடம் கலாலி என்றது விவசாயம் இருக்குது மீன்பிடி இருக்கு இல்லை எல்லா வளமும் நிறைஞ்சிடும் இது அவ்வளோ மக்கள் எல்லா இனமும் ஒரு பல இன மக்கள் எல்லாம் இருந்தார்கள் அவ்வளவும் நிறைஞ்ச சந்தோஷமாக இருந்தார் அவ்வளோ மகிழ்ச்சியானது எந்த நேரமும் மீன் வாங்கலாம் எந்த நேரமும் மரகறி வாங்கலாம் எந்த நேரம் கல் குடிக்க போனாலும் கல் குடிக்க போகலாம் ஒரு ஒரு இணைஞ்ச ஒரு அவ்வளவு சந்தோஷமாக ஒத்துமையாக அப்படி இருந்த இடம் ஆனால் இப்ப போய்தான் வாரியால வந்தது ஆனாலும் இடம் பார்த்தா அந்த ஐயற்ற வீடுன்ற ஒரு பெரிய விலாசமான அந்த மரம் இருக்குது அந்த மரம் மரம் மட்டும் நிக்குது மற்றது ஒன்று மங்களுக்கு தெரியல நம்ம காணிங்க பக்கத்துல காணி இருக்கு எல்லாம் இருக்குது இதெல்லாம் பெரிய சங்கக்கடை பெரிய மீன் கடை எல்லாம் ஆஸ்பத்திரி எல்லாம் இதெல்லாம் பெரிய ஆஸ்பத்திரிகள் எல்லாம் இருந்தது பெரிய ஆஸ்பத்திரிகள் இதெல்லாம் வீடு பெரிய பெருமாண்டமான வீடுகள் சும்மா நார்மல் கொட்டில் வீடுகள் எல்லாம் இருக்கே இல்லையாப்ப பல அழி இப்போ பலாலி இது என்னங்கடா பலாளி என்ன நீங்கள் கேட்பியா அந்த யாழ்ப்பாணத்தை விட பலாலி சும்மா பஸ் என்ன பஸ் எதுவளோ பஸ்ஸு தாழ போயிருக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கெல்லாம் பஸ் அந்த நேரம் ஓடிக்கொண்டிருந்தது அந்த பிரமாண்டமான இது ஆனால் அன்றைக்கு விட்டதுன்றது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது மகிழ்ச்சியை விட மகிழ்ச்சி சந்தோஷமா இருக்குது ஆனால் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு இப்போதைய மோட்டை சைக்கிள் எப்படி அஞ்சு நிமிஷத்துக்கு போகல சரியா ஆனால் அந்த நேரம் மைத்திரி வரைய எங்கள இடம் விடப்பட்டது இந்த நேரம் இந்த அரசாங்கம் வரப்பட்டது விடப்பட்டது ஆனால் இது நல்லதாக நடக்க வேணும் எம்முடைய இனத்துக்கு நம்முடைய இனத்துக்கு நல்லதாக நடக்க வேணும் என்றதான் எல்லாரும் ஒருமிக்க இருக்கும் அந்த நேரம் ஒரு நேரத்தில் மூன்று ஆமிக்காரர் இதால் வருவார்கள் கள்ளக்கடத்தில என்ன அப்போ மடியில் தூக்கி வச்சிருக்கார் அந்த ஆமிக்கார வச்சு எனக்கு தோமி தந்தார் நாங்கள் இங்கேருந்து போய் அந்த ஆமிக்காரருக்கு லீவில் போய் கருவாடுகள் எல்லாம் கொடுத்து விடுவோம் அப்படி ஒரு வாழ்ந்த காலம் ஆனால் இன்றைக்கு அதை மீண்டும் அப்படி ஒரு காலம் நான் ஆண்டவனு தான் முக்கியமாக அதுதான் அவனுடைய சித்தம் அவன் வந்து எதுக்கு நடப்பதில்லை நடக்குதில்லை நல்லதுக்கு தான் நடக்குது பிள்ளைகின்றது இல்லை ஆனால் நாங்கள் நல்லதாக நடக்க வேணும் எல்லாம் மக்களும் ஆனால் நல்ல குணம் படைத்தவர்களாக நாங்கள் இருக்கவன் அந்த நேரம் முறை சொல்லி கூப்பிட மாட்டாங்க சரியா அப்பு ஆச்சி தம்பி அண்ணன் என்று மரியாதையாக கூப்பிடுவார்கள் அணைச்சி கூப்பிடுவார்கள் ஆனால் இப்போ தான் அதெல்லாம் வரும் வரும் வரல இல்லை காலப்போக்கில் வந்து கொண்டு இருக்கும் ஆனால் மகிழ்ச்சி என்னும் இந்த இடத்தை விட்டதை விட எங்களோட இடங்கள் விடுபடும் அதுதானே முக்கியம் எங்கட இடங்கள் விடுபட வேணும் ரோட்டை மெயின் ரோட்டை விட்டு என்ன பிரியோசனம் அங்கே எங்க எங்களோட இடம் இந்த பிரதேசம் எவ்வளவு விடமனு தெரியுமா என்ன உங்களை விடுபட விட வேண்டியது எவ்வளவு குடிமனை இருக்கு தெரியுமா எவ்வளவு ஏய் இதுல இந்த இந்த பிரதேசத்துல மட்டும் ஒரு ஒரு நூறு நூத்தி ஐம்பது வீடு இருந்திருக்கு

காலப்போக்கில்ல தங்கட பாதுகாப்புக்காக அப்படி செய்யலாம் அது இல்லைன்னு இல்லை நாளும் பொழுதும் போகும் காலம் கொஞ்சம் போக போக எல்லாம் சரியாக வரும் என்பதே